அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். மது, அதை அருந்துபவன், பரிமாறுபவன், விற்பவன், வாங்குபவன், தயாரிப்பவன், தயாரிக்குமாறு கேட்பவன், சுமந்து செல்பவன், யாரிடம் அது கொண்டு செல்லப்படுமோ அவன் ஆகியோரை அல்லாஹ் சபிக்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் அபூ தாவூத், ஹதீஸ் எண் 3189. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மது அருந்துவதால் ஏற்படக்கூடிய உடலியல் ரீதியான கேடுகளை கடந்து மது அருந்துபவனுடைய மறுமை நிலை என்னவாகும் என்பது குறித்து திருக்குரான் ஹதீஸ் வாயிலாக பல்வேறு எச்சரிக்கைகள் நமக்கு தொடர்ந்து சொல்லப்பட்டு கொண்டே இருக்கின்றன. மது அருந்துபவனுக்கு ஏற்படக்கூடிய இந்த நிலைமைகளோடு சேர்த்து அந்த மதுவோடு சம்பந்தப்பட்ட அதை விற்கக்கூடிய, அதை கொண்டு செல்லக்கூடிய, அதை தயாரிக்கக்கூடிய, தயாரிக்குமாறு கேட்கக்கூடிய என்று அந்த மதுவோடு தொடர்புடைய அனைவருக்கும் மிக பெரும் பாதிப்பு காத்திருக்கிறது. எப்பேற்பட்ட பாதிப்பு என்று சொன்னால் அல்லாஹுடைய சாபம் என்கிற பாதிப்பு என்பதை விளக்கும் விதமாகத்தான் இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, மது தொடர்பான விழிப்புணர்வை மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தி மறுமையில் ஏற்படக்கூடிய நாசத்திலிருந்து அவர்களை காக்க வேண்டிய பொறுப்பு நம் மீது இருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொண்டு செயல்பட வேண்டும். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிருதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு.